உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மே மாதம் பதினெட்டாம் தேதி மாறப்போகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்களை கொடுக்க போகுது. ஏன்னா ராகு கேது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்மாக்களை கொடுக்கக்கூடியவர். இவர் வந்து ஒரு நிழல் கிரகம். அதே மாதிரி கேது நாணாகாரன், இவர் ஒரு நிழல் கிரகம். அப்போ இந்த இரண்டு கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டை பொறுத்து செயல்பாடு அவங்களுக்கு இருக்கும். இப்பேற்பட்ட கிரகம் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அது வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல பார்த்தீங்கன்னா பின்னோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரக பயிற்சி எந்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு இருக்க போகுது, அது வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசி. மேச ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு தருணம்னு சொல்லலாம். ஏன்னா விரயத்தில் இருந்த ராகு லாபஸ்தானத்தில் வந்து அமர்றார். அது வந்து சனியுடைய வீட்டில். அப்ப லாபகரமான ஒரு சூழல். கண்டிப்பா உங்க தொழில்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை நீங்க பார்க்க போறீங்க. நல்ல வகையான வளர்ச்சி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிசினஸ் நிறைய பேர் பண்றாங்க. ஆனா எல்லாருமே வந்து முன்னேறாங்களான்னு கேட்டா இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் அப்படிங்கிறது ஒத்துழைக்கணும். எல்லாருடைய திறமையும் அதிகரிச்சுட்டே போறதை விட அது கூட யோகமும் பயணிச்சோம் அப்படின்றது நல்லா இருக்கும். அது மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். கண்டிப்பா உங்களுடைய வளர்ச்சியில இந்த டைம் பீரியட்ல ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்க போறீங்க. ஏன்னா பதினொன்றாவது வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ராகு அமர போறார். அதே மாதிரி பூர்வீக புண்ணியஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் வந்து அமர போறார், சிம்ம கேது. அப்ப கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அந்நிய தொடர்பு ஏற்படும், பணவரவுகள் ஏதோ ஒரு வகையில வந்து சேரும். அதே மாதிரி ஃபேமிலியில நிறைய கருத்து வேறுபாடு, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கீங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கும் இல்லாம அன்னோனியம் அப்படிங்கிறது போன வருஷம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நீங்க பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் தான் நகர்ந்தது. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சது கிட்டத்தட்ட ஒரு மே மாதம், இந்த அஞ்சு மாசம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இல்லைங்கிற ஒரு சூழல் தான் நிறைய குடும்பங்களை நம்ம பார்க்குறோம். ஆனா இந்த டைம் பீரியட்ல கணவன் மனைவிக்குள்ளான அன்னோனி அதிகரிக்கும். அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய சில காரியங்கள் நல்ல முறையில் பண்ணுவீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு சுற்றுலா மேற்கொள்ளுவீங்க. அதே மாதிரி வெளிநாடு பயணம் செஞ்சு தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கான ஆலோசனை பண்ணுவீங்க. ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது முதலீடு போடலாமா வேண்டாமா, அல்லது கடன் நிறைய வாங்கிட்டோம், நிறைய கடனை வாங்கிட்டு இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கடன் அடையக்கூடிய வழியும் பிறக்கும். அதே மாதிரி புதிய முயற்சிகள், புதிய உத்திகளை கையாளக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். அப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் யூஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை வருஷம் பொதுவாக பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை காத்துட்டு இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஒரு நல்ல காலம். இந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டாதவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள் மேல ஆசை இருக்கும், ஒரு வண்டி வாங்கலாம், கார் வாங்கலாம், அந்த மாதிரி. கண்டிப்பா இந்த வருஷம் நீங்க ஒரு புதுசா ஏதோ ஒரு வண்டி வாங்குவீங்க அல்லது காராவது வாங்குவீங்க. கார் இருக்கிறவங்க இன்னொரு பெரிய காரை கூட சேஞ்ச் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான சூழல் இருக்கு. அதே மாதிரி பதவி உயர்வுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த லாப ராகு அப்படிங்கிறது சனியுடைய வீட்டில் வந்து ஒரு அமைப்பு. இது இல்லாம உங்களுடைய ராசிக்கு விரயத்துல சனி இருக்காரு. அது இல்லாம ரெண்டுல இருக்கக்கூடிய தனகுரு அவர் வந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாளர். குரு வந்து தைரியஸ்தானத்துல இருக்கார். இப்பேற்பட்ட சூழல்ல கண்டிப்பா பல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமா இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான காலமா இருக்க போகுது.